இந்த வீடியோவில் நம்ம பிரியாணி ஸ்டைலில் எப்படி பாஸ்தா செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முக்கியமான பொருளான பாஸ்தா பாக்கெட் எடுத்திருக்கேன். நான் இப்போது ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இதில் ஹண்ட்ரட் கிராம்ஸ்ன்றது டென் ருபீஸ் தான் எனக்கு வந்துச்சு. நான் இப்போ எடுத்துருக்கிறது எல்போ பாஸ்தா. எல்போ பாஸ்தானா தமிழில் முழங்கைன்னு அர்த்தம். இது பார்க்க நம்ம முழங்கை மாதிரி இருக்கனால இதுக்கு பேர் எல்போ பாஸ்தான்னு வச்சுருக்காங்க. இப்போ ஒரு கடாயில் நல்லா தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. அதில் உப்பு அப்புறம் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றுங்க. அடுத்தது நம்ம வச்சுருக்க அந்த பாஸ்தா பாக்கெட்டில் இருக்க எல்லா பாஸ்தாவையும் போட்டுருங்க. போட்ட உடனே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். எண்ணெய் எதுக்கு ஊற்றுறோன்னா அந்த பாஸ்தா ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி ஊற்றுறோம். ஸ்டவ்வில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடுங்க. வெந்த உடனே இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்க, நல்லா வலுவலுன்னு இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அதை வெளியே எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா வடிகட்டுறதுக்கான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் தான் நம்ம வந்து அந்த பாஸ்தாவில் இருக்க தண்ணியெல்லாம் வடிகட்ட போகிறோம். இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்படி போட்டுட்டு நல்லா ஆட்டி விடுங்க. அப்போ தான் எல்லா எக்ஸஸாக இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே போகும். திரும்பவும் அது மேலே நல்லா சில் தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் அது நல்லா க்ளீன் ஆகும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பொடிசு பொடிசாக நறுக்கின வெங்காயத்தை போடுங்க. நான் பெரிய சைஸ் வெங்காயத்தில் ரெண்டு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு வேளை கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க. வெங்காயம் போட்ட உடனே டக்குன்னு உப்பும் போட்டுருங்க. அப்போ தான் சீக்கிரமாக அது சமையலாகும். வெங்காயம் நல்லா பொன்னிறமான உடனே மூணு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது கடாயில் போட்டோன்னா ஒட்டும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக அரைச்ச தக்காளி ரெண்டு போடுங்க. உங்களுக்கு ஒரு வேளை அரைக்க இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் தக்காளி நல்லா பொடிசு பொடிசாக வெட்டியும் போடலாம். ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடரும் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள். நம்ம மசாலா பொருட்கள் போட்டனால மசாலா கறி இருக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதனால் தண்ணி ஊற்றிக்கிறோம். அதோடு சேர்த்து இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கான புதினாவும் ஒரு பச்சை மிளகாவும் வச்சு நம்ம அரைச்சி சேர்க்குறோம். இந்த மாதிரி நல்லா கிரேவி மாடலில் இருக்கணும். அப்போ தான் நம்ம பாஸ்தாவோட சேர்க்கும் போது அது நல்லா அதோட சேர்ந்து மிங்கிள் ஆகும். இப்போ நம்ம அவிச்சு வச்ச அந்த பாஸ்தாவை இதோட சேர்க்குறோம். தண்ணி இல்லாமல் சேர்க்கணும். நல்லா கிண்டி விட்ட உடனே உங்களுக்கு பாஸ்தா பார்க்க இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக உப்பு வேணும்னா நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இதில் ஆல்ரெடி பாஸ்தாலேயும் உப்பு சேர்த்துருக்கோம். நம்ம வெங்காயம் போடும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட Briyani Pasta ரெடி ஆகிடுச்சு. இது யாருனாலும் செய்யலாம். இதோட டேஸ்ட் கொஞ்சம் கிட்டத்தட்ட பார்க்க பிரியாணி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் Briyani Pasta.